Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல தலைகீழ படுத்துட்டு தட்டு வர சாப்பிடுற எலியில இருந்து ஹெலிகாப்டரா மாறின நாய் வரைக்கும் மேற்கொண்டு சேவல் கடையை தேடி போவ பூனையை சுத்தி விட்டு கூவன்னு பல தினம் பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷம் வச்சுட்டு சரி வாங்க போலாமா? டே செல்லம் இங்க வா. என்ன செல்லம் நேரா போகுது? டே அந்த பக்கம் இல்லடா, இங்க இந்த பக்கம் வா செல்லக்குட்டியே. இன்னும் இந்த பக்கம். ஐயோ இது முன்ன பின்ன படிக்கட்டை பார்த்ததே கிடையாதா இது?
Prim. Prim, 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 Prim. Prim. Stop, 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 Prim, Prim. There we go.
ஆ அப்படி சுத்தி விட்டு வேடிக்கை. அது வேற ஒன்றுக்காக வாங்கினா நீங்க எதுக்காக வேணாலும் வாங்க. நான் இதை வந்துட்டு என்னோட என்டர்டைன்மெண்ட் லிஸ்ட்ல சேர்த்துட்டேன். நீ அப்படியே கிளம்பு பார்க்கலாம். அப்படியே அமைதியா இருக்குது தானே, உக்காந்து மெடிடேஷன் பண்ணலாம்னு தோணுமே. இப்ப சாப்பாடை தூக்கி போடுறோம் பாருங்க.
கீழே ஏதோ பர்பி கிடக்குது.
ஹூமன் ஒரு தரம், ஹூமன் ரெண்டு தரம், ஹூமன் என்னடா காலை மண்ணாகி போச்சா, கொஞ்சம் தொடச்சு விடு பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா. காலையில எட்டு மணிக்கு வா பத்து மணிக்கு வான்னு போட்டு டென்ஷன். ஏ யோ நிக்கிறவன என்ன எதுனா கேஎஃப்சி ஃப்ளோர் தானே இது?
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ.
கண்ணுல கெத்து, இவ கண்ணுல கெத்து, வாய்ப்பில்லாம வச்சிடுவா.
எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் பால் கிடைக்கலங்களா? ஏன்னா பசியில கிடக்குறேன். ஏன் அதை நீ சீலிங்க ஓட்ட போட்டு தான் கேட்பியா?
ஐயா தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
நீங்க சாதா பூனையை பார்த்துருப்பீங்க, வைப்ரேஷன் பூனையை பார்த்துருக்கிறீங்களா? அந்த வைப்ரேஷன்ல மாட்டினீங்கன்னா வெளியே வர முடியாது. என்னடா புது விதமான பொம்மையா? என்ன சாக்லேட் தின்னு இருக்குது? நல்லா குரங்கு சாக்லேட் திங்கிற மாதிரியா இருக்குதுடா. ஆனா கிட்ட இருந்து ஹாய், என்ன எனக்குலாம் ஷேரிங் பண்ணுவானா? பரவாயில்லையே சாக்லேட். பத்தியா பத்தியா நீ ஏமாத்துற பத்தியா?
चीटिंग करता है तू।
இன்னைக்கு அவனை பண்ண போற பிராங்க்ல அவன் ஒரு வாரம் ஜோரத்துல எல்லாம் பாரு. இன்னைக்கு மட்டும் பாரு, நீ அப்படியே கேமராவை பிடிச்சிட்டு ரெடியா நில்றா. என்ன கேமராவை பிடிச்சி நின்னுங்கிறான், பக்கத்துல நின்னுங்கிறானா? அதானா நீ கேமரா ஏன்டா இவ்வளவு வெட்ட வெளியில எப்படா பிராங்க் பண்றீங்க? இங்க பாரு, பூனைன்னு ஒண்ணு ஒண்ணு வாங்கினதே என் மன அமைதிக்கு தான். நீ இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் தூங்குற, இது சரிப்பட்டு வராது. அந்த நாலு மணி நேரம் எழுப்புனதுக்கும் மூஞ்ச தூக்கி வச்சுருந்தான்னு வச்சுக்க.
பெரிய கோபக்காரருங்க அவரு, மிலிட்டரி ஆளுங்க அவரு.
நல்ல வேலை இவ்வளவு தூரம் சிட்டில இருந்து தாண்டி வந்து இங்க எதுக்கு வீடு வாங்கணுமேன்னு ரொம்ப மன கஷ்டத்துல இருந்தான். ஏதோ ஒரு புதையில இருக்குது, அஞ்சு அடியில இருக்குதோ பத்து அடியில இருக்குதோ, தோன்றா தோன்றா.
அல்ல பூனா பாட்டா போடுறா.
அழக பார்த்தா ஜவுளி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை.
நல்லா அருமையான அட்டை போட்டீங்க. நான் குவாலிட்டியும் டேஸ்டும் செக் பண்ணி வைக்கிறேன், சாயங்காலமா வந்து வாங்கிக்கணா.
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
குளிச்சுட்டு இருந்தாங்க. எவனோ காலிங் பெல்ல போட்டு நொக்கு நொக்கு நொக்குன்னு அப்படி அவன் மொத்த வெறியும் காலிங் பெல்ல காட்டுன்னு இருந்தான். டவலை கட்டுன்னு வந்து பார்த்தா இவன் அடிச்சுன்னுங்கிறான்.
ஏமோ யாருமா வீட்டுல? ஏமோ வாமா வெளியே. ஏமோ
ஏன் அவன் பலூன் கூட விளாண்டுதான் இருந்தான். திடீர்னு பலூன் மாதிரியே மாதிரி பறக்க ஆரம்பிச்சிட்டான்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
எல்லாத்தையும் கண்ணுங்க கருத்துமா நம்ம பார்க்கணும். எப்படி குறுக்களை பூராதரா வீடியோ தானே எடுத்துனுங்கிறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
மற்ற பூனைங்க மாதிரி குளிக்க கூட்டு போனா அப்படியே உதைக்கிறது மிதிக்கிறது பிடிச்சி கீறி விடுறது அந்த பழக்கமே கிடையாது. உருளைக்கிழங்கு அப்படியே போட்ட மாதிரி அமைதியா இருப்பான்.
கொஞ்சமே ஜீவ சுகம் பெற ராக நதியினில் நீ நீந்தவா.
அது என்னமோ தெரியல, வேலையில இருந்து வந்து என்னோட நாய்க்குட்டியை கொஞ்ச தான் எனக்கு ஒரு சந்தோஷமாவே ஆகும். என்னங்க நாய்க்கு இவ்வளவு நீட்டு கழுத்து இருக்குது.
வெறுப்பேத்திரியா ஊட்ட விட்டு வெளியே போடா.
Making my way back home, been a long day, time to see my fluffy dog.
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டேய் வாங்கிட்டேன்டா, ரிட்டர்ன் பாலிசி இல்லடா, ரேட்டிங் நல்லா இருந்துச்சுன்னு வாங்கடா. தயவு செஞ்சு என் கிட்ட வராத. நீ எவன் ரேட்டிங் எவன் ரேட்டிங் கொடுத்தா நீ போயிட்டு அவனை போய் சொரிஞ்சு நிறு, என் பக்கம் வராத. உன்னோட ரம்மியமான முகத்தை பார்த்து ஒண்ணு சொல்லணும், கொஞ்சம் கிட்ட வா. தூ போ.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
டேய் என்னடா இது? இது நாய்க்குட்டியா? இது முள்ளு முள்ளு தோபா தெரியும். நீ உலகத்துல இருக்கிற எந்த நாயும் வளர்க்குற ராய்க்கே கிடையாது. அதான் ஏலியன் தானே புடிச்சுன்னு வந்துக்கிற. எங்க வீட்டுக்கு மெயில்லாம் தவறாம வரும், கதவு கிட்ட வரைக்கும் தான் வரும். கதவு தாண்டி உள்ள வரணும்னா அவர் பர்மிஷன் கொடுக்கணும். என்ன பிச்சு பிச்சு நான் ஒரு ஒரு மெயிலையும் படிக்கிறதுக்கு ஐயோ டேப் போட்டி பார்க்க வேண்டியதா இருக்குது.
பெரிய கோபக்காரருங்க அவரு, மிலிட்டரி ஆளுங்க அவரு.
ஆள் இல்லைன்னா தான் ஆக்ரோஷமான முகத்தெல்லாம் காட்டுவாரு. ஆளை பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன் அவ்வளவுதான், வெள்ளை கொடி போத்திக்கிட்டு அமைதியாயிருவாரு.
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
சார் அடுத்த எலெக்ஷன்ல நம்ம ஆள் நிக்கிறாருங்க, கொஞ்சம் பார்த்துக்கிட்டு போட்டு விடுங்க. முகத்தை மறந்துடாதீங்க, பொலி உள்ள முகம், அப்புறம் கஷ்டப்படுவார் பெரியவர் வேற. சர்க்கஸ்ல எப்படி போகணும்? சர்க்கஸ்ல சறுக்கின்னு தானே போகணும். அங்க பாருங்க, சர்க்கஸ்ல நாக்கு பூச்சி மாதிரி போயினுங்கிறான் அவன். அவனை வாங்கி வச்சதுக்கு என்ன காத்து, நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல காத்து அடிக்குது. ஹெலிகாப்டர் ரக்க சார் அவன். ஏண்டா இவனுக்கு யாரா என் பாஷையை கத்து கொடுத்தது? மூணு வார்த்தையை கத்து வச்சுட்டு அவன் மூணு வார்த்தையே திருப்பி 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 ஒரு நாளைக்கு ஆயிரம் வாட்டி சொல்லுங்கிறான்.
டே தம்பி, இன்னசென்ட் பையனாகிறியா, எங்க வந்த நீ? அது ரெண்டு ஜென்டில்மேன் வந்தானுங்க, போன் எடுத்து பேசுறேன்ட்டு போனானுங்க, அப்படியே விட்டு போயிட்டானுங்க. அந்த நாய்க்கு ஜென்டில்மேனே கிடையாதுங்க.
காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா? கேட்கும் பாட்டில்
என்ன மனுஷன் தெரியுமாடா இவன். அவன் அவன் எலியை அடிச்சு விரட்டுறதுல இருக்கிறான். இங்க பாரு, லைன்ல படுக்க வச்சு சோறு கொடுக்குறாரு. இவருக்கெல்லாம் நம்மளால முடிஞ்சா மண்ணில் ஒரு கோயில் கட்டி கொடுக்கணும் இவருக்கு.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி
இப்பெல்லாம் நடக்கிற வேலையே கிடையாது சார். அது ஐயோ கால் இருக்கு, வயிறுலாம் இருக்குது, வயிறுல எதுக்கு யூஸ் பண்ணுமா இல்லையா, அதான் உருண்டு உருண்டு போறாரு. அவ்வளோதான். இவன் உக்காரன், உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது. உன் அவ்வளோதான். என்ன பண்ற? அவ்வளோதான், லாக் பண்ணிட்டேன், உன் கையை லாக் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் உன்னால கையை எடுக்கவே முடியாது. எடுத்தனா பிடிச்சி உள்ள போட்டுருவான் நாய்கள் சட்டத்துல.
உருகி உருகி போனதடி உள்ளம்.
டே ஹூமன், கொஞ்சம் வெளியே வாங்கி சீக்கிரமா சீக்கிரமா. ஐயோ, அந்த மூக்கு தெருவில் தர்பூசணி வளர்த்து வச்சிருந்தான்டா. சரி, டாக்ஸ் பர்பஸ்க்காக ஒரு தர்பூசணி தூக்கின்னு வந்துட்டான், அவன் அருவாளை தூக்கின்னு வரான். அப்போ சமாளிச்சுனா போடு. அவ்வளோ டயர்டுங்க. அவர் வந்து அப்படியே பொறுமையா உக்காந்து படுக்கிற அளவுக்குலாம் நேரம் கிடையாது. வந்தோடனே அப்படியே சாயற மரம் சாயற மாதிரி. இல்ல நீ எல்லாம் ஒரு தாயா, ஒரு குட்டி நான் எவ்வளவு பச்சிலம் புள்ளை, நான் வெள்ளாடுறதுக்கு தானே கூப்பிடுறேன். நானே இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு இருபத்தி மூன்றரை மணி நேரம் கூப்பிடுறேன், அது கூட விளையாட முடியாதா உன்னால? அவர் பாட்டுன்னு டீஆக்டிவேட்ல கடந்தாரு. போயிட்டு நோட்டிபிகேஷன் எவ்வளவு எவ்வளவு நோட்டிபிகேஷன் வச்சிருக்காங்க வாய் உள்ளார. உனக்காக நான் இல்ல, உனக்காக நான், உனக்காக நான், உனக்காக நான், உனக்காக நான், இதோ பாரு, ஒரு கட்டை வரைக்கும் தான் பூரிடுவேன், கம்முன்னு இரு. உனக்காக தான் நான்.
நினைச்சேன், நான் ஒன்ன நினைச்சேன், எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ.
அப்படியே பின்னாடில இருந்து நைஸா வந்து அப்படி காதை பிடிச்சி டொங்கின்னு தட்டி விட்டு போயிடுறேன். டேய் யாராமா சீலிங்ல இருந்து மிரட்டுறவான், அது பாரு எவனா இருந்தாலும் முன்னாடி வந்து பேசு. உனக்கு வேற வேலையே கிடையாதாடா? ஏன்டா நான் நக்கி நக்கி கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி வச்சுனுங்கிறேன், வந்து அழுக்காக்கி விட்டுனுங்கிறான். அவன் நல்லா ஜாலியாக தான் சார் விளாடுவான். திடீர் திடீர்னு எங்கன்னா மூலையில உட்காந்துன்னு சந்தேகப்படுற மாதிரி பார்ப்பான். அதை மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
நம்ம எதுவுமே பண்ண மாட்டேங்கிறோம், சோம்பேறித்தனமா உக்காந்துருக்கிறோம்னு சொல்லிட்டு சரி சொரியறதுக்காச்சும் எந்திச்சு எதனா பண்ணுவான்னு சொல்லிட்டு ப்ளீச்சிங் பவுடர்ல குளிக்க வைக்கிறானுங்களா? ஒரே ஒரு தலைகாணியை தூக்கி கழுத்துல மாட்டினங்க. அவனோட நட டோட்டல் க்ளோஸ்.
என்ன அந்த இடத்துல மாந்துகிட்டு இருக்கான்ட்டு அப்படி கிட்ட போய் பார்த்த பிறகு தான் தெரியுது, கண்ணாடி மேல நின்னுட்டு பீச் உள்ள மீன் பிடிக்க பாயறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. பந்தை தூக்கிட்டு வந்து கையில கொடுத்து தூக்கி போடுனா, தூக்கி போட்டா பந்தை விட இவன் தாங்க பவுன்ஸ் ஆகி பறக்குறான். என்ன விளாகர்ஸ் எல்லாம் விளாக எடுக்கிறாங்க இந்த காலத்துல. இங்க பாருங்க, இப்படி ஒரு விளாக பார்த்துருக்கிறீங்களா நீங்க?
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
அவ்வளவு பாசம் சார் குட்டிங்க மேல. அதோ பாருங்க, அந்த கருப்பு வெள்ளையுமா இருக்கிறான்னா அவர் தான் அப்பா, இவர் வந்து அம்மா. அம்மா என்ன பாசத்தை காட்டுறாங்கன்னு மட்டும் பாருங்களேன்.
This daddy. This mommy. Nice.
Video இது வரைக்குமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. போன வீடியோல கடைசியில கமெண்ட் பண்ணுன்னு கேட்டிருந்தேன். இரநூறு பேருக்கு மேல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அத்தனை பேருக்கு ரிப்ளை பண்ணிருப்பேன். அதே மாதிரி ஐம்பதாயிரம் வியூக்கு மேல ஐயாயிரம் லைக் மேல அதே மாதிரி வரவேற்பு இந்த வீடியோவும் கொடுங்க. உங்களுக்கு எந்த கிளிப் ரொம்ப பிடிச்சிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.